ஹலோ நண்பர்களே, குவைத்தில் வீட்டு வேலைக்கு விசா இருபதில் வந்தவங்க கம்பெனி விசா பதினெட்டுக்கு மாறிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் சின்ன ரூல்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து விசா பதினெட்டில் இருக்கிறவங்க இனிமேல் குவைத்தில் யாருமே கம்பெனிலாம் வந்து வச்சிருக்க முடியாது. அதற்குன்னு ஒரு ரூல்ஸை வந்து போட்டு தற்பொழுது பத்தாயிரம் வெளிநாட்டவர்கள் கா பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் வந்து எழுந்திருக்கு. அது சம்மந்தமாகவும் பார்க்க போகிறோம். குவைத்தினுடைய பல்வேறு முக்கியமான தகவல்களும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, குவைத்திற்கு வீட்டு பணிப்பெண்களா அல்லது வீட்டு பணியாளர்களாக வேலைக்கு வந்தவங்க அவங்களுடைய விசா வந்து விசா நம்பர் பதினெட்டு, அதாவது தனியார் துறைக்கு வந்து மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்ட்டு வந்து ஒரு ரூல்ஸ் போட்டிருந்தாங்க. தற்பொழுது அந்த விதிகளெல்லாம் வந்து கடுமையாக்குங்க அப்படின்ட்டு வந்து சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய ரூல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விசா இருந்தாலும் சரி நம்ம மாறணும் அப்படின்னா அதற்கு கண்டிப்பாக முதலாளி, அதாவது கஃபீலினுடைய அனுமதி தேவை. இரண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வருடம், அதாவது வீட்டு பணிப்பெண்ணாக வந்து அல்லது வீட்டு பணியாளராக வந்து ஒரு வருடம் கண்டிப்பாக ஒரு முதலாளிகிட்ட வந்து வேலை செஞ்சுருக்கணும். மூன்றாவது பார்த்தீங்கன்னா அந்த மாற்றுவதற்கு தேவையான கட்டணங்கள் என்ன விவரமோ அது அவர்கள் இருவருக்குமானது, அதை வந்து கட்டாயம் நடைமுறையில் வந்து வச்சுருந்துருக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இது வந்து இந்த ரூல்ஸ் வந்து ஏன் போடப்பட்டிருக்கு அப்படின்னா, நிறையா நபர்கள் ஒரு கஃபீல்கிட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு பார்த்தீங்கன்னா காணாமல் போயிடுறாங்க. அவங்கள தேடி ஊருக்கு அனுப்புறதுக்குள்ளே பெரும்பாடாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வருடம் முடிச்சுட்டு நாம் வேறு வேலைக்கு போய்க்கலாம் அப்படின்னு நினச்ச நினச்சி கூட இந்த தொழிலாளர்கள் வர்றவங்க நல்லா வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ரூல்ஸ் வந்து போடப்பட்டிருக்கு. ஸோ இது பொறுத்த வரைக்கும் இரண்டு தரப்புக்குமே வந்து நன்மை தான். அதாவது வீட்டு பணியாளர்களாக வரக்கூடியவங்களுக்கும் நல்லது தான், குவைத்திகளுக்குமே நல்லது தான். ஏன் அப்படின்னா ஒரு வேளை பிடிக்கல அப்படின்னா ஒரு வருஷம் மட்டும் வேலையை பார்த்துட்டு நீ வேறு வேலைக்கு போய்க்கலாம் அப்படின்ட்டு வந்து குவைத்திகளாலையும் சொல்ல முடியும். இவங்களுக்குமே ஒரு நிம்மதி இருக்கும். நம்ம ஒரு வருஷம் கழிச்சுட்டு ஒரு வேளை கஷ்டமான வீடு கிடச்சிச்சு அப்படின்னா அவங்க வேறு வேலைக்கு வந்து போய்க்கொள்ள முடியும். அடுத்த செய்தி, குவைத்தில் விசா பதினெட்டில் இருக்கக்கூடிய நிறையா நண்பர்கள் வந்து குவைத்தில் கம்பெனி வச்சுருக்கிறாங்க. அதே போல் மேனேஜிங் டைரக்டர், ஒரு கம்பெனியினுடைய இணை இயக்குநர்களெல்லாம் வந்து இருக்கிறாங்க. இவங்க விசா பதினெட்டில் இருந்துக்கிட்டே இனிமேல் இருக்க முடியாது அப்படின்ட்டு குவைத்தினுடைய அமைச்சகம் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க விசா பத்தொம்போதுக்கு வந்து கண்டிப்பாக மாறணும். அப்படி மாறினா மட்டும்தான் அவங்க இந்த ரூல்ஸ் படி கண்டினியூ பண்ண முடியும் அவர்களுடைய கம்பெனியோ அல்லது கோ கோ இணை இயக்குநர்களாக இருக்கிறதுல அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இந்த ரூல்ஸில் வந்து பாதிக்கப்பட இருக்கிறீங்களோ உங்களுக்கான விரைவான சட்டத்திட்டங்கள் வந்து விரைவிலேயே குவைத்தினுடைய உள்துறை அமைச்சகம் மற்றும் பப்ளிக் அத்தாரிட்டி ஃபார் மேன் பவரால் வெளியிடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் நிறைய இல்லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் இன்னுமே வந்து இருக்கிறாங்க. எல்லாரையுமே விரைவிலேயே குவைத்திலேருந்து வெளியேற்றுவதற்கான எல்லா பக்கமும் வந்து செக்கிங் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. நிறைய நபர்கள் தினமும் பிடிபட்டு சொந்த நாட்டிற்கு உடனுக்குடன் அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. திரும்ப அவங்க குவைத் பக்கம்லாம் வந்து தலை வைக்கக்கூட முடியாது. அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரிக்டான மெஷர்ஸோட தற்பொழுது குவைத்திலேருந்து அனுப்பி வைக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே குவைத்திலேருந்து போனவங்களுமே பார்த்திங்கன்னா இன்னும் வர முடியலை. ஒரு சில மாதங்கள் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களும் திரும்ப குவைத்திற்குள்ளே வர முடியும் அப்படின்ட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்க்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும் செய்திகள் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க.